இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இந்த தமிழகத்துல 234 தொகுதியில எங்க நீங்க நின்னாலும் உங்களுக்கு எதிராக நிச்சயமா வேட்பாளரை நிறுத்தி உங்களை டெபாசிட் வாங்க விடாம நாங்க ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். நீ சொல்றது யாரு அப்படின்னு கேட்டேன்னா, நீ நாயக்கர் அப்படின்னு எடுத்துக்க, இல்ல தெலுங்கர் அப்படின்னு எடுத்துக்க, இல்ல பிறமொழியாளர்கள்னு எடுத்துக்க, நீ எப்படி வேணா எடுத்துக்க, உங்களை டெபாசிட் வாங்க விடாம செய்யறது மட்டும்தான் எங்களுடைய வேலை. நீ நிக்கிற இடத்துல நாங்க நிப்போம் அப்படின்றத ஆணித்தனமா நான் சொல்றேன். வணக்கம், நான் வந்து உங்க பக்கத்து வீட்டில் தான் இருக்கேன். என்னைய போன்றோர் இந்த தமிழகத்துல உங்களுடைய பக்கத்து வீட்டில் தான் இருக்கிறோம். எங்கனால ஏதாவது ஒரு பொதுவான ஒரு பிரச்சனையோ, இல்லை ஏதோ ஒரு ஜாதிய மோதலோ, இல்லை ஏதாவது ஒரு குற்றச்சாட்டோ, இல்லை எந்த விதத்திலேயாவது ஒரு இனப்பாகுபாடு, மொழி பாகுபாடு, இல்லை ஜாதிய பாகுபாடு அப்படின்னு பார்த்து ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கா அப்படின்னு பொதுவாக எல்லாரையும் பார்த்து கேட்குறேன். அப்படி இருக்கு இல்லை அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இத்தனை வருட காலமா எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் தொந்தரவும் நம்மளால கிடையாது. ஆனா இந்த நாயக்கர் சமுதாயத்தை மட்டும் குறி வச்சு, இல்ல தெலுங்கர் சமுதாயத்தை மட்டும் குறி வச்சு, இல்ல மொழி சிறுபான்மையினரை மட்டும் குறி வச்சு இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தினந்தோறும் போலியா நிறைய பிரச்சாரங்கள் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அந்த கட்சி மட்டும் இல்ல, இந்த போலி தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்க நிறைய ஊடகவியாளர்கள் தினம்தோறும் இதே வேலையை எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. இவ்வளவு வருட காலமா இப்படி இல்லவே இல்லைங்க. ஏன் பிரச்சனை, என்ன பிரச்சனை? என் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவன் 95% மக்கள் மாதந்தோறும் வேலைக்கு, தினந்தோறும் வேலை போய் மாத சம்பளம் வாங்கினாதான் அவன் பொழப்பு, இல்ல தினந்தோறும் கூலியா வேலைக்கு போறதுனாலதான் அவன் பொழப்பு ஓடுது. அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு அவன் பாட்டுக்கு இருக்கான். அவனை பிடிச்சி விஜயநகர பேரரசு காலத்துல தான் தமிழகத்துல அதிகமான வரி விதிச்சாங்க, நிலங்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணாங்க, இவங்களை விட்டுறாதீங்க, இவங்களுக்கு நமக்கு எதிரான போர் அப்படின்னு சொல்லி பேசுறதா இருக்கட்டும், இல்ல வேற என்னென்ன விஷயங்கள் தவறுதலா சொல்லி இப்படிங்க அப்படிங்க இந்த நாயக்கர்கள் இந்த தெலுங்கர்கள் அப்படின்னு தினந்தோறும் ஏதாவது ஒரு வகையில பேசி பொய் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழரை எதிர்த்து பேச வேண்டிய, எதிர்த்து ரியாக்ட் பண்ண வேண்டிய சூழல் வந்ததன் காரணமாக தான் நம்ம இதை செய்யறோம். இல்லைன்னா இதை நம்ம செஞ்சிருக்கவே மாட்டோம். நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க அவங்க இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஆகலை, ஒரு எம்எல்ஏ கூட ஆகலை, அது இப்போ ஈரோடுல கூட 2 பேர் போட்டிட்டு எலெக்ஷன்ல ரெண்டாவது இடத்துல வந்து அந்த அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை நிறுத்தி கூட டெபாசிட் கூட வாங்கல. மக்கள் இவங்களை அங்கீகரிக்கவே இல்லை. எங்கேயுமே இவங்களால வந்து ஜெயிக்கவே முடியாது. இவங்களுக்கு எதிராக நம்ம ஏன் பேசணும், தேவை இருக்கா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், இவர் ஒரு கருத்தியலை முன் வச்சு இவர் அந்த கருத்தியலை வெற்றி பெறாரு, வாக்கு வாங்குறாரு, அது வேற விஷயம். கட்சிகள்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இந்த கருத்தை எடுத்து அவங்களுக்கு தேவைப்படும் இடங்கள்ல சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. இது நடந்துட்டு இருக்கு, இதுல எந்த மாற்றமும் கிடையாது. திடீர்னு ஒரு சூழ்நிலையில ஒரு குறிப்பிட்ட சாரார் ஒன்னா சேர்ந்து போதும் போதும் அவங்களுக்கு இடம் கொடுத்தது போதும் அப்படின்ற ஒரு சூழல் உருவாகுது இல்லையா? அந்த கருத்தியலுக்கு எதிராக நம்ம பேச வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி அப்படின்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனாலும் ஏன்னா இவங்களுக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு. விஜயநகர பேரரசு முகலாய பேரரசையே எதிர்த்து வெற்றி கொண்டவங்க நாங்க. இதே மன்னர் எங்களுடைய மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிரிட்டிஷார ஓட ஓட விரட்டி செருப்பாலே அடிச்சவர், சரியா? அப்ப இதெல்லாம் நாங்க பேச வேண்டிய சூழலை உருவாக்குறது நீங்க தான். எதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அதாவது இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்ககிட்ட கேட்கிறேன், உனக்கு எதிரி யாராவது வேணும் அப்படின்னு நீ நினைச்சேன்னா அதை உண்மையான எதிரியா தேர்ந்தெடு. எந்த மக்களுமே எங்களை மட்டும் நீ சொல்ற திராவிடம் எதிரி திராவிடம் எதிரின்னு சொல்லி நீ திராவிடம் திராவிடம்னு சொல்றதுல எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. எதிரியா நீ வச்சுக்க. ஆனா உன் உள் மனசுல நிறைய தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கவங்களுடைய உள் மனசுல தெலுங்கர்கள் மட்டுமே எதிரி அப்படின்றத தான் நீங்க முன்னிறுத்தி செயல்படுறீங்க. அதை தான் மாத்தி திராவிடம்னு போலியா பேசுறீங்க. நீங்க திராவிடத்தையோ கட்சிகளையோ எதிர்த்து பேசினா பேசிட்டு போங்க. ஆனா உன் ஆள் மனசுல இவன் தான் அப்படின்ற விதைய விதைச்சிட்டு இருக்க எல்லா மக்களிடத்துலயும் இதை விதைய விதைக்கிற, இதை அறுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பேசுறோம். இன்னும் உனக்கு ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா, நாங்க ஜெயிச்சது ஆட்சி பண்ணது இதெல்லாத்தையும் விட்டுட்டு பேசாம அமைதியா சாதுவா இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களை நீங்க மேடை போட்டு ஒரு அரங்கத்துக்கு கூப்பிட்டு விவாதிக்க தயாருனாலும் நாங்க நிரூபிக்கிறோம். எங்களால எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த அமைச்சராக இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், எங்க இதுல இப்படி ஒரு அமைச்சர் இருக்காங்க கூட எங்க ஆளுகளுக்கு தெரியாது. அவன் அவன் வேலை உண்டு அவன் உண்டுன்னு போயிட்டு இருக்கான். அவனை பிடிச்சி இதை செய்யறான் அதை செய்யறான். 80% அரசு வேலைகள்ல இவங்க தான் இருக்கிறாங்க. நாயக்கர் தான் இருக்காங்க, தெலுங்கர்கள் தான் இருக்காங்க, பிறமொழியாளர் தான் இருக்காங்க. என்னென்னமோ பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம். இதை நாம வேற இருக்கணுமா வேண்டாமா? இதுக்காக தான் இந்த காணொலி நாம தொடர்ந்து பேசிட்டும் இருக்கிறோம். துளியும் சமரசம் இல்லை, துளியும் அச்சம் இல்லை. நேரடி அரசியல்ல சந்திப்போம். தேவை இருக்கு இல்லையா? தேவை இருக்கு. அவருக்கு ஒரு சின்ன பாடத்தையாவது புகட்ட வேண்டாமா? அதுக்காக தான் நம்ம இதை செய்யறோம். அந்த வகையில பார்க்கிறப்போ இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழகத்துல எங்க நின்னாலும் சரி, நாம அவருக்கு எதிராக வேட்பாளர் நிறுத்துவோம், ஜெயிப்போம். அவர் மாதிரி டெபாசிட் வாங்காம போக மாட்டோம், ஜெயிப்போம். இது வந்து நாயக்கர்கள் விடுக்கும் சவால்னு எடுத்துக்கோங்க, இல்ல தெலுங்கர்கள் விடுக்கும் சவால்னு எடுத்துக்கோங்க, இல்ல மொழி சிறுபான்மையினர் விடுக்கும் சவால்னு எடுத்துக்கோங்க. எங்களுக்கு நல்லா கேட்டுக்கோங்க, இளைஞர்களும் இளைஞர்களும் 1 கோடி பேர் இருக்காங்க. பெண்களும் இளைஞர்களும் இளைஞர்களும் 1 கோடி பேர் இருக்காங்க. சும்மா பேச கிடையாது. நீ பேசுற மாதிரி சும்மா யூடியூப் சேனல்ல பேசவே கிடையாது. நாம ரியலாவே பேசுறோம். இப்போ கூட சீமான நம்ம சொல்லலாம், எப்பா அந்த ஆளு மைக்கு புலிகேசி மாதிரி பேசுவாருப்பா, எல்லா காமெடிக்கு பேசுறது வேற. ஏன்னா தெலுங்கர்களே இல்லாத தொகுதியை தேர்ந்தெடுத்து நிப்பாரு, நீங்க அங்க போய் நிப்பீங்களா அப்படிங்கிற. எங்கனாலும் நிப்போம். மக்கள் இருக்காங்களா எங்களுக்கு, இந்த தமிழக மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வாக்களிப்பாங்கல்ல, அந்த நம்பிக்கை இருக்கு. நிச்சயமா சொல்றேன், இதுக்கும் மேல உங்க கொள்கையில இந்த ஒரே ஒருத்தரை எதிரியா வச்சு, நாட்டுல 1000 பிரச்சனை இருக்கு நாட்டுல, அதெல்லாம் பேசுறது இல்ல. முழுசா மூளை முழுக்க நாங்க மட்டும்தான் இருக்கிறோம். என் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஃபுல்லா இதுதான், என்னப்பா வந்தேரி தெலுங்கானா போ, ஆந்திரா போ, எதுக்குயா போனா, என்னையா பேசுறீங்க? உங்களுக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் புரியாது, புரிய வைப்போன்ற. அதுக்காக தான் இந்த காணொலி. நிறைய பேருக்கு இந்த காணொலியை பகிருங்க. நீங்க தினந்தோறும் இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க ஒரு சில பேர் உங்க கூட இருக்கிறவங்களே சொல்றாங்க, என்னோட வீடியோவை ஃபார்வேர்டு ரீவைண்ட் பண்ணி ஹெட்ஃபோன் போட்டு கேட்குறீங்க, எழுதுறீங்க அப்படின்றது எங்களுக்கு தகவல் வருது. பார்ப்போம், பாருங்க, எங்களுடைய வழியை சொல்றோம், முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. இல்லை தொடர்ந்து சண்டை செய்யணும் அப்படின்னு சொன்னா வாங்க எலெக்ஷன்ல சண்டை போட்டு பார்த்துருவோம், நீங்களா நாங்களான்னு பார்த்துருவோம். உங்க அண்ணனை நிக்கிற தொகுதியில ஜெயிக்க விட மாட்டோம், அவர் ஜெயிக்கவே முடியாது ஆயுசுக்கும். நாங்க அங்க நின்று ஜெயிப்போம். எல்லாருடைய ஆதரவு எங்களுக்கு இருக்கு. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்கன்றது வெளிப்படையான சவால். வர விஷயங்கள்ல பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்க போறோம். அடுத்தடுத்த காணொலியில சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது PM Bharat. நன்றி.